புலம்பலிலிருந்து துதிக்கு. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் 3:18. தன்னுடைய மகன் மனம் திரும்பி தேவனிடம் வரும்படிக்கு மோனிகா பாரத்தோடு செபித்தாள். அவள் அவனுடைய தவறான நடவடிக்கைகளை கண்டு மனமுடைந்து போனாள். அவன் வாழ்ந்த பல்வேறு இடங்களில் அவனை தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருந்தாள். சூழ்நிலை கைமீறியதாய் தெரிந்தது. திடீரென்று ஒரு நாளில் அது சம்பவித்தது. அவளுடைய மகன் தேவனை சந்திக்க நேரிட்டது. அவன் கிறிஸ்தவ திருச்சபையின் ஒரு பெரிய இறையியல் நிபுணராய் மாறினான். அவர் வேறு யாரும் இல்லை, நம் அறிவுக்கு உட்பட்ட ஹிப்போவின் பிஷப்பாகிய அகஸ்டின். கர்த்தாவே, எதுவரைக்கும்? ஆபகூக் 1:2. அதிகாரத்தில் இருக்கும் தலைவர்கள் அநீதி செய்யும் போது தேவன் மௌனமாயிருக்கிறதை கண்டு ஆபகூக் தீர்க்கதரிசி புலம்புகிறார். நமக்கு இழைக்கப்பட்ட அநீதியினால் நாம் தேவனை தேடி ஓடிய நாட்களை நினைத்து பாருங்கள். வியாதி, பணப்பிரச்சனை அல்லது பிள்ளைகள் தேவனை விட்டு வழி தப்பி போகிற சூழ்நிலைகள் என்று அநேகம் இருக்கின்றது. ஒவ்வொரு முறை ஆபகூக் புலம்பும் போதும் தேவன் அவருடைய கதறலை கேட்டார். நாம் விசுவாசத்தில் காத்திருக்கும் போது தீர்க்கதரிசியை போலவே நம்முடைய புலம்பலை துதியாய் மாற்ற பழகலாம். அவர் சொல்லும்போது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று தேவனை துதிக்கின்றார். அவரால் தேவனுடைய வழிகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் ஆபகூக் தேவனை நம்பினார். புலம்பலும் துதியும் நம்பிக்கையை பிரதிபலிக்கும் விசுவாசத்தின் கிரியைகளே. நாம் தேவனுடைய குணாதிசயங்களை அடிப்படையாய் வைத்து அவரிடத்தில் புலம்புகிறோம். அவர் யார் என்பதை அடிப்படையாய் வைத்து சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் துதிக்கின்றோம். ஒரு நாள் அவருடைய கிருபையினால் புலம்பல்கள் எல்லாம் துதியாய் மாறும். ஜெபம். அன்பான இயேசுவே, நீர் யார் என்பதையும் என்னுடைய வாழ்க்கையில் நீர் செய்த நன்மைகளையும் எனக்கு நினைவுபடுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.